Sir வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார்.
சார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமிச்சிருக்காங்க. தேர்தல் நெருங்கி வர நேரமேல இந்த பதவி மாற்றம்ன்றது எவ்வளவு முக்கியமானதா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அதாவது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடியே வந்து கே எஸ் அழகிரியை நியமிச்சாங்க. அவருடைய தலைமையில வந்து காங்கிரஸ் வந்து கடந்த இரண்டு ஒரு பார்லிமெண்ட் தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி ஊரக தேர்தல் எல்லாத்துலயும் வந்து திமுக கூட்டணியில வெற்றியை பார்த்தாங்க.
Okay sir.
இந்த சூழல்ல வந்து வரப்போற டுவெண்ட்டி ஃபோர் தேர்தலில் வந்து ஒரு சேஞ்ச் ஏற்கனவே வேணும் அப்படின்னு காங்கிரஸ்ல எல்லாமே குரல் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. குறிப்பா விஜயதாரணி போன்றவர்கள் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கமிட்டி தலைவராகிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் இறங்கினாங்க. அவங்க அது கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே பாஜகவுக்கு போற மாதிரியே ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க.
Okay
so இந்த சூழல்ல வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை செல்வ பெருந்தகையை போட்டதை அவருக்கு முதல்ல நம்ம வாழ்த்துக்களை சொல்லலாம்.
okay
ஆனால் காங்கிரஸ் என்ன நிலைமையில தமிழ்நாட்டில் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து கிரவுண்ட் லெவல்ல வந்து அதுக்கான செல்வாக்கு சேர்ந்திருக்கா இல்லையா, அது திமுகவோட தோல்ல எத்தனை நாள் தான் பயணம் பண்ணி பயணம் பண்ணும், அது அடிப்படை கட்டுமானங்களை வளர்த்திருக்கா இல்லையா, எட்டு சீட்டுக்கும் ஏழு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் வந்து ஆளா பறந்து இருக்கிற ஒரு சூழல் தான் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் இருக்கு.
okay
அது வந்து தன்னிச்சையா வந்து இப்ப பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை தலைமையில ஏதோ ஒண்ணு தனியா வளரணும்னு ஒரு முயற்சி பண்ணாங்க. அந்த மாதிரி முயற்சிகள் ஏதாவது காங்கிரஸ் பண்ணாங்களா? ஆட்சியில் இருக்கும்போது பண்ணாங்களா? இல்லாத போது ரெண்டு தடவையும் பண்ணல.
okay
யாராவது ஒருத்தர் தலைவராக போட்டா அவருக்கு எதிராக மற்ற கோஷ்டிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துப்பாங்க, அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு மாசம் சரியா இருப்பாங்க, அப்புறம் வந்து ஒத்துழைப்பே நடக்காது. எந்த கடந்த அஞ்சு வருஷத்துல வந்து நீங்க நீங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கலாம் கடந்த ரெண்டரை வருஷமா, ஆனால் நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காவது நீங்க வந்து தெருவில் இறங்கி போராடணும்ல. அதுக்கு கூட்டணி இருக்குன்றதுக்காக நீங்க எந்த விதமான எதிர்குரலும் கொடுக்காத இருக்கக்கூடாது இல்லையா? சில கொள்கையில குரல் கொடுக்கணும், அசம்பிளியில குரல் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் நீங்க ஜாலரா அடிச்சுன்னு இருக்க முடியாது இல்லையா?
okay
so இந்த நீங்க யார தலைவர் இப்போ இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து தலைவர்கள் பலர் விலகி போயிட்டே இருக்காங்க. எந்த காரணத்தால போறாங்க? பிஜேபி வந்து திட்டமிட்டு ஆட்களை இழுத்துன்னு போறதுன்றது நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் அதே சமயம் காங்கிரஸ் வந்து தன்னோட தங்கிட்ட இருக்கிற பலவீனங்களை பார்க்கணும் இல்லை, என்னன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால வந்து நீங்க தலைவரா யார வேணா போடலாம். பட் ஆனா வந்து கப்பல் மூழ்கி இருக்கும்போது யார் தலைவரா இருந்தா என்னன்ற ஒரு கேள்வி வருது இல்ல.
sir, இப்ப அதுதான் சார்,
அதனால வந்து கேப்டன் யாரா இருந்தா என்ன வந்து ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ எந்த தலைவரை போட்டாலுமே அவர் காலத்தை போட்டு போக்கின்னு இருக்காரே தவிர அடிப்படை கட்டுமானங்களை காங்கிரஸை வளர்க்குற விஷயங்களை ஈடுபடாம தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணியை வச்சிருந்து அந்த கூட்டணியில சீட்டை வாங்கிட்டு ஒரே ஆட்களே தொடர்ந்து எம்எல் எம்எல்ஏ எம்பிக்களாக இருந்துட்டு இது மாதிரிதான் எப்படி காங்கிரஸ் வளரும்?
இப்ப பாஜக
அதனால என்னுடைய இது என்னன்னா வந்து ஆல் இந்தியா லெவல்லையும் சரி, ஈவன் தமிழ்நாடு லெவல்லையும் சரி, நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ்ல எதுவும் இல்லைன்றதான் பாயிண்ட். இந்தியா கூட்டணின்னு ஆரம்பிச்சாங்க, அதுவும் உடஞ்சு போச்சு கடைசியில. இப்ப காங்கிரஸ் இருந்தும் எல்லா மாநிலங்கள்ல பல்வேறு இடங்களில் விலகி போறாங்க. இப்ப காங்கிரஸ் தலைமை என்ன பண்ணுது? அதுக்கு ஒரு இரும்புக்கரம் இல்லையா? அது ஏன் பார்த்துட்டு இருக்கு? அது ஏன் கட்சியை வந்து ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கல அது? அதனால இப்போ தமிழ்நாட்டுல இப்போ விஜயதாரணி நாளைக்கே போய் பிஜேபி சேர போறாங்க, அவ்வளவுதான், அதான் நடக்க போறது. இன்னும் ரெண்டு எம்எல்ஏக்கள் செல்வ பெருந்தகைக்கு கொடுத்தனால இன்னும் பிடிக்காதவங்க ரெண்டு பேரும் வெளில போவாங்க, இதுதான் நடக்க போறது.
ஓகே
மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயங்கள் எதுவும் நடக்க போறது இல்லை. இது நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு இந்த மாற்றங்கள்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல சார். ஏன்னா டோட்டலா காங்கிரஸே ஆல் இந்தியா லெவல்ல தலைமை வந்து இரும்பு கரத்தோட இருக்கணும், தலைமை வந்து ஒரு டைனமிக்கா இருக்கணும். அது இல்லாத போது கீழே இருக்கிற இதெல்லாம் எப்படி இருக்க முடியும், கீழே எப்படி சரியா இருக்க முடியும்?
ஓகே
ஏதோ சில மாநிலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கின்றது ஒரு ஆறுதலான விஷயம். தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல காங்கிரஸ் போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகமா இருக்கின்றது என்னோட கருத்து. அந்த தூரத்தை வந்து செல்வ பெருந்தகை எவ்வளவு தூரம் எப்படி எவ்வளவு தூரம் கடக்க போறாரு என்பதை பொறுத்து இருந்தான் பார்க்க வேண்டும்.
ஓகே சார், இப்ப நம்ம அவங்களோட எதிர்கட்சி, அவங்களுக்கு எதிர்கட்சி இருக்கக்கூடிய பாஜகவை பாக்குறோம். அவங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தலைவர்களை முன்கூட்டியே நியமிச்சு இந்த தேர்தலுக்காக அவங்களை தயார்படுத்துறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும் வேலையில கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி இன்னொரு தலைவர் கொண்டு வரும்போது அது அவங்க எப்படி செயல்படுவாங்க, அந்த மாதிரியான சிக்கல்களும் இருக்குல்ல சார் கட்சிக்குள்ள?
இன்னும் பெருசா காங்கிரஸ் வந்து செயல்பட வேண்டிய அவசியமே இல்லை சார். திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு நிக்க போறாங்க, தனியா போய் நிக்க போறாங்க.
Okay okay
தனியா போய் நின்னா அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. இப்போ தனியா போய் நின்று என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அதாவது இப்போ நம்ம ஏன் இப்படி நம்பிக்கை இல்லாத பேசுறோம்னா, நீங்க வந்து ஒரு எந்த தலைவர் வந்தாலுமே அடிப்படை கட்டுமானங்களை வளர்க்க மாட்டீங்க சார். காங்கிரஸ் நீங்க வளர்த்து அது காங்கிரஸோட செல்வாக்கு கீழே வளர்த்து பூத் கமிட்டி போட்டிருக்கீங்களா? இந்த தமிழ்நாட்டுல அறுபத்தஞ்சாயிரம் கான்ஸ்டியூன்சி இருக்கு. உங்களால அறுபத்தஞ்சாயிரம் கான்ஸ்டி அறுபத்தஞ்சாயிரம் பூத்லயும் பூத் கமிட்டி போட முடியுமா? போட்டிருக்கீங்களா? அதுக்கான முயற்சி எடுத்தீங்களா? இல்ல இது கடந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க எத்தனை போராட்டம் நடத்துனீங்க, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க, எத்தனை மக்கள் பிரச்சனை குரல் கொடுத்தீங்க? சோ இது மாதிரி பல விஷயம் இருக்கு. நீங்க தலைவரா ஒருத்தர் தலைவரா வந்தாருன்னா கொஞ்ச நாள் எல்லாம் ஆதரவு கொடுக்குற மாதிரி இருப்பாங்க, அப்புறம் அவருக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும் மறுபடியும். அதனால வந்து இது வந்து புதுசு ஒண்ணும் கிடையாது. இப்போ அழகிரி வந்து ஒரு ஒரு எல்லோருக்கும் நல்லவராக ஒரு தலைவராக நீடித்து வந்துட்டார். அவருடைய அதிர்ஷ்டம் வந்து அவருடைய காலத்துல வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்று வந்தது, தோழமை நல்லா இருந்தது, எதிர்கட்சி திமுக கூட்டணியில வெற்றி பெற்று வந்தாங்க. இனிமே வரப்போற காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது ஆக்சுவலா வந்து. சோ வந்து செல்வ பெருந்தகைக்கு சவாலான காலகட்டங்கள் காத்திருக்கு. அதான் அடிப்படையான விஷயம்.
okay
கட்சியை முதல்ல வளர்க்கணும், கட்சியை சுயமா நிக்கணும். கட்சியை வளர்த்தாதான் நீங்க கூட்டணி கட்சிகள்ட்ட சீட் அதிகமா கேட்க முடியும். அதெல்லாம் நீங்க செய்யாம வந்து வெறும் தலைவரெல்லாம் மாத்தி பிரயோஜனம் இல்லை. காஸ்மெட்டிக் சேஞ்சுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. Cosmetic change will not work. Actually ground level change will ground லெவல்ல பண்ற சேஞ்ச் தான் வந்து கட்சியை வளர்க்கும். அதை வந்து நீங்க பண்ண ஆரம்பிக்கணும் கிரவுண்ட் லெவல்ல. எந்த தலைவராவது வந்து காங்கிரஸ் தலைவராவது கிரவுண்ட் லெவல்ல வந்து கட்சியை மாத்தி காமிக்கிறேன், நான் பயணம் போறேன், இல்ல அண்ணாமலை பாத யாத்திரை ஏதோ ட்ரை பண்றாரு, அந்த மாதிரி ஏதாவது ஏதாவது ட்ரை பண்றாங்களா? ஒண்ணுமே ட்ரை பண்ண மாட்டேன்றாங்களே. சும்மா சத்தியமூர்த்தி பவன்ல வந்து கூட்டம் போடுறதே கூட ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான் கூட்டம் போடுவாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது காங்கிரஸ் வந்து ஒரு ஆக்டிவா ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டபனா இருக்க வேண்டிய காலகட்டத்துல, ஏன்னா மூணாவது தடவையும் மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பது என் கருத்து. அதை எதிர்க்கிறதுக்கு வலிமையான ஒரு கூட்டணி அமைக்க முடியல. காங்கிரஸ் நேஷனல் லெவல்ல பார்ட்டி இருக்கு, பட் பார்ட்டியால வந்து ஒரு இந்தியா கூட்டணியை கட்டமைக்க முடியல. அது மாநிலங்கள்லயே வந்து அதோட தலைவர்கள் ஓடிட்டு இருக்காங்க கட்சியை விட்டு அப்படின்னா எப்படி நம்பிக்கை வரும் சார்? அதனால வந்து எந்த தலைவர்கள் யாரை போட்டாலுமே முதல்ல அவன் கட்சிக்கு லாயலா இருக்கணும். இப்போ பதவியை வாங்கிட்டு பதவியை அனுபவிச்சுட்டு அடுத்த கட்சிக்கு ஓடுறாங்க ஓடுகாலிகள் எல்லாம் வந்து கட்சியில வச்சிருக்கிறது வந்து அது காங்கிரஸ் ஹைகமாண்ட் பண்ற தப்பு. எவன் ஓடுவான் ஓட மாட்டான்லாம் பார்த்துதான் பதவி கொடுக்கணும். எல்லாம் பதவியை அனுபவிச்சுட்டு ஓடுறவனா தான் இருக்கான் காங்கிரஸ் எல்லாருமே. இன்னைக்கு விஜயதாரணி ஓடுறாங்க, அது மாதிரிதான் எல்லாரும் ஓட போறாங்க, ஒரு காலத்துல ஓடிட்டே இருக்காங்க. அப்ப நம்பிக்கைக்குள்ள விசுவாசமுள்ள ஆட்கள் இங்க இல்லைன்றதான பாயிண்ட். அப்ப ஹைகமாண்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப ஹைகமாண்ட் உறுதியா இருக்கணும். அப்ப ஹைகமாண்ட் சரியில்லை, தலைமை சரியில்லை, அவ்வளவுதான். தலைமை சரியா இருந்தா கீழ் வரையும் சரியா இருப்பாங்க. போறவங்க எல்லாம் போட்டு நான் கட்சியை வளர்ப்பேன்னு ராகுல் காந்தி அவர் பாட்டுக்கு பயணம் போயிட்டு இருக்காரு. அது எவ்வளவு தூரம் அவருக்கு பயன் கொடுக்குன்றதை நம்ம எலெக்ஷன்ல தான் பார்க்கணும்.
ஓகே சார், காங்கிரஸுக்கும் சரி செல்வ பெருந்தகைக்கும் சரி பெரிய வேலைகள் இருக்கு. என்ன மாதிரி செயல்பட போறாங்கன்றதை பார்க்கலாம். நன்றிங்க சார். நன்றி சார்.
ஓகே.